ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரீசெண்டாக நேற்றுக்கு வந்து நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் பார்த்துருந்தீங்க. பிரபா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தேன். என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு முன்னாடி வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வரவே இல்லையே, 5 நாள் ஆச்சு 6 நாள் ஆச்சு, ஏன் வீடியோஸே வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்லேயே சரி, பிரபாவோட சேனல் எதனா வீடியோ போட்டால் மிஸ்டர் பிரபாகரனில் வந்துட்டு அங்கே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிரபாக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு 1 வீக்காகவே வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் தான் இருந்தது, நடக்கவே முடியல அவனால். ஏதோ இது ஜிம்மில் போயிட்டு ஓவர் வெயிட் தூக்குனதுனாலயா என்னன்னு எங்களுக்கு வந்து ரீசன் தெரியாமல் இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அர்ஜுனுக்குமே வந்து என்னாச்சு அப்படின்னா, ஒரு 1 வீக் பேக் வந்து அர்ஜுனுக்கு என்னாச்சுன்னா சடனாக ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு மக்களே. 8 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணிக்குள்ளே கிட்டத்தட்ட 12 வாட்டி கிட்ட வந்து வாமிட் பண்ணிட்டான். சாப்பிட்டது எல்லாமே வாமிட், தண்ணி குடிச்சா கூட வாமிட் வந்துருந்தது. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டு அங்கே எமர்ஜென்சி வார்டில் வச்சு பார்த்து அப்புறமா அவங்க வந்து அந்த வாமிட் நிற்கிறதுக்கான இதெல்லாம் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு இது பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டு வந்துட்டோம் அன்றைக்கி நைட்டே. அதுலேருந்துமே அர்ஜுனுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகிறது, வாமிட் வர்றதுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப உடம்பு முடியாமலே இருந்தான். அதுக்கப்புறமா அவன் இன்னும் கியூர் கூட ஆகல. அதுக்குள்ளே வந்து பிரபா வந்து அந்த பிரபா அதுக்கு முன்னாடிலேருந்தே வந்து கால் வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த அர்ஜுன் படுத்து அந்த ஒரு 2 டேஸில் வந்து பிரபாவுக்கு வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. அதனால கால் லைக் உட்காந்து கூட சாப்பிட முடியல, லைக் சாஞ்சிட்டே தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒரு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணி அங்கே கொளத்தூரில் ஒரு ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல், மெரிடியன் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இன்னைக்கு காலைல போனால் அர்ஜுனுக்கு உடம்பு முடியாதனால நான் என்னால் கூட போக முடியல. அர்ஜுனுக்கு லூஸ் மோஷன் வேறு ஆகிட்டே இருக்குது, வாமிட் பண்ணிட்டே இருக்கான், அவன் ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருந்தான்னு சொல்லிட்டு அவனை தூக்கிட்டு எங்கேயும் போக வேணான்ட்டு பிரபா வந்து அவனோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு போயிருந்தான். நம்ம அப்துல் அண்ணான்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு போயிருந்தான். சடனாக என்ன ஆச்சு அப்படின்னா அங்கே போனோன்னே அட்மிட் பண்ணிட்டாங்க அவனை. இந்த மாதிரி டிஸ்க்கு வந்து டிஸ்லோகேட் ஆயிருக்கு, டிஸ்க் வந்து சாரி டிஸ்க் வந்து பல்ஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர்ஐ எடுக்கணும் அது எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, ரொம்ப மேஜராக இருக்குன்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பிட்டு இருக்கோம். வண்டி வந்துருச்சு. வண்டி வந்து அப்துல் அண்ணா விட்டுட்டு அவருக்கு ஒரு சின்ன வேலைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ நம்ம பிரபாவை தான் போய் மீட் பண்ண போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே என்ன சொன்னாங்க எது சொன்னாங்கன்றதை வந்து போய் கேட்போம். எதுக்காக இதை நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, எப்படியும் இதுக்கப்புறமும் வந்து ஒரு 1 வீக் வந்து வீடியோ வேறு எதுவுமே எடுக்க முடியாது, பிரபா இல்லாமல் எடுக்கவும் முடியாது. அதுவும் இல்லாமல் அந்த வீடியோ மற்றபடி ஃபன்னான வீடியோ போடுற மைண்ட் செட்லையும் நாங்கள் இல்லை. அதனால் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவனுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்னலாம் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோஸில் பார்ப்போம். அதனால தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க வீடியோ வரல வரல வரலன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து வேறு மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சிட்டுலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நான் இப்போ வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுலேருந்து அவனுக்கு அங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, அவனுக்கு வந்து அவனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம். போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அவனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த சூட் கேஸ், அவனோட சூட் கேஸில் வந்து அவனுக்கு இந்த 2-3 டேஸ்க்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓகே ரெடி ஆகி இப்போ நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். ஆதி வீட்டுக்கு வந்திருக்கான். ஸோ ஆதி, அர்ஜுன், நான் எல்லாரும் சேர்ந்து போக போகிறோம். அர்ஜுன் இப்போ தான் ஓரளவுக்கு அந்த பேராசிட்டமால்லாம் கொடுத்து இன்னைக்கு காலைல ஃபீவர் வேறு வந்துருச்சு அவனுக்கு. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
கொஞ்ச நாளாகவே வந்து நமக்கு நம்ம சேனலில் வந்து வீடியோ ப்ராப்பராக வரல, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி இந்த நிலமையில என்னை பார்த்தோன்னே இருங்க, நான் அப்புறமா பேசுகிறேன். எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு போகிறோம். ஸ்கேன் முடித்ததும் வந்து என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன்.
மேக்னெட்டிக்கு ஒன்றோட ஒன்று சேரும்போது சத்தம் வரும். சவுண்டு தான் அது. சவுண்டு குறையிறதுக்கு உங்களுக்கு வந்து இருந்தாலும் பாதி சவுண்டு கேட்கும் உங்களுக்கு.
ஓகே.
பயப்படாமல் நீங்கள் நார்மலாக நீங்கள் அசையாமல் படுத்துக்கணும்.
இந்த மாதிரி
இந்த மாதிரி இல்லை, சவுண்ட் வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்படாதீங்க.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. அப்பா பாடி உயிரே போதுங்க.
தம்பு தம்பு, நமக்கு இதெல்லாம் தேவையா? ஒழுங்கா 10 கிலோ தூக்காத, 5 கிலோ மட்டும் தூக்கி பண்ணுன்னு சொன்னேன், கேட்டியா?
ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுறேன்.
ஏய் பேசாதீங்களா. இப்போ யாரையுமே நான் கூப்பிட்டேனா வந்து ஒம்பளத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நான் வந்து இப்போ தான் ரூமுக்குள்ளேயே வரேன், அதுக்குள்ளே வந்துட்டு நீ சாப்பிட்டியா என்னன்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறா.
அதாவது
ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சிப்ஸு கிப்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துருக்கலாம் போலன்ட்டு. இதில் இங்கே பாருங்கள், டூருக்கு வந்த மாதிரி ஒரு சூட் கேஸு, அதுக்கு மேலே ஒரு குட்டி லக்கேஜ், அது பக்கத்தில் இன்னொரு லக்கேஜ் உட்காந்துருக்கு பாருங்க. அது எதுக்கு வந்தோன்னே தெரியாமல் அதுவும் படம் பார்த்துக்கிட்டு கிடக்குது.
அர்ஜுன், அர்ஜுன் ஹாய் சொல்லு,
ஏய் போடி, டைம் இல்லை, டைம் இல்லடி.
ஹாய் சொல்லு அர்ஜுன். அர்ஜுன் ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா, போயிடுறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அங்கே போ, அவன் சொல்லுவான்.
மக்களே, ஆக்சுவலாக இவ என்ன சொல்லி எடுக்க ஆரம்பித்தான்னு எனக்கு தெரில.
ஆமாம், எனக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு சொல்லி எடுக்க ஆரம்பித்தேன்.
ஆனால் இல்லை எனக்கு என்னென்னா ஜிம்முனால் மட்டும் கிடையாது, ஜிம்முனால தான் மெயினு. ரெண்டாவது மொதல் ரீசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்பிரமணி நம்மளால் வந்து ஒரு தடவை வலிக்கு விழுந்தேன்னு சொன்னேன் இல்லையா யூரினில். அப்போ வலிக்கு விழுகும்போது சரியான அடிபட்டுச்சுன்னு சொன்னேன் இல்லையா. ஆனால் அடுத்து வலியே இல்லைன்னு சொன்னேன். அதுவும் ஒரு காரணம், மெயின் ரீசன். அது வந்து 1.5 மாதம் ஆகுது, நம்ம விழுந்து 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் அது உள்ளே வந்து அப்போவே கொஞ்சம் பல்ஜாயிருக்கு. அது தெரியாமல் தான் நான் ஜிம்மில் சேர்ந்து வெயிட்டும் கொஞ்சம் அவக்காச்சலுக்கேன்னு தூக்குன காரணத்தினால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து எப்படின்னா, இதுதான் ரெண்டு எலும்பு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முதுகெலும்பு வந்து இப்படி இருக்கும், நிறையா இதாக இருக்கும் இல்லையா. அதில் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற அந்த P5 6 ஏதோ சொன்னார். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் வந்து ஒரு கம் மாதிரி இருக்கும், பபுள் கம் மாதிரி இருக்குமா. அது வந்து இது ரெண்டும் இப்படி ப்ரெஷராக, இது மேலே இப்படி ப்ரெஷர் ஆனதுனால அது பல்ஜாகி வெளியே வந்துருச்சு மக்களே. ஸோ சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் உள்ளே வந்து இருக்குது. அதுக்கு மேலே இருக்க லேயரும் லைட்டாக வெளியே வந்திருக்குனாங்க. இது ரெண்டுமே சரி பண்ணுறதுக்கு பிசியோ, அப்புறம் அந்த இன்ஜெக்ஷனில் பெயின் கில்லர், அப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு இன்னும் இன்டேக் எக்ஸசைஸ்லாம் வந்து போக போதான். இன்னும் 2 டேஸ் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகிருக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்துட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடலாம், நம்ம பெட் ரெஸ்ட் வீட்டில் போய் எடுத்துடலாம் தான் நினச்சேன். ஆனால் ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இங்கே வந்து தான் தெரியும். எம்ஆர்ஐ எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, எம்ஆர்ஐ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எம்ஆர்ஐயில் போய்ட்டு வந்தோடனே ரொம்ப முடியல, என்னால் நடக்க முடியல, ஒரு மாதிரி உட்காரவும் முடியல, ஒரு நிமிஷம் கூட என்னால் உட்கார முடியல அப்படின்னோடனே டாக்டர் பார்த்துட்டு எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் பண்ணிட்டாங்க. நான் எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் ஆனதுக்கப்புறமா பயந்துட்டேன் ஆக்சுவலாக. ஏன்னா நான் மட்டும்தான் வந்திருந்தேன், கூட நம்ம பாய் ஒருத்தர் வந்திருந்தார். என்னால் என்னடா இது டக்குன்னு ஒரு மாதிரி எமர்ஜென்சி வார்டு போனோடனே பயம் வந்துருச்சு. ஏன்னா உட்காரவும் முடியலை நம்மளால். கார்லேயே நான் படுத்துக்கிட்டு தான் வந்தேன், பின்னாடி உட்காரல. காரில் சாஞ்சிக்கிட்டு முதுகோடு சேர்த்து அப்படியே ஃப்ளாட்டாக இருந்தால் தான் வலி இல்லாமல் இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஃபோனை போட்டேப்பா எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறேன், நீ வந்துருப்பா எதுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன மக்களே. எம்ஆர்ஐ எடுக்கணும்னு சொன்னாங்க. எம்ஆர்ஐக்கு போனோம். எம்ஆர்ஐயில் வந்துட்டு இந்த மெட்டல் இதெல்லாம் வந்து கழட்டி வச்சுட்டு வரணும்னு சொன்னனால எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு,
ஆமாம், எங்கே ரிங்கெல்லாம் எங்கே?
அதான் அது வீட்டில் தான் போட்டு வந்தேன், இங்கே போட்டே வரல.
ஓ ஓகே ஓகே. ஆ
ஆனால் இங்கே வந்துட்டு எதுவுமே ஃபோன் எதுவுமே அலோடு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த எம்ஆர்ஐ வீடியோ காட்டியிருப்பான்னு நினைக்கிறேன், இல்லை பார்த்துட்டு வாங்க.
ம்.
பார்த்தீங்களா, இதுதான் எம்ஆர்ஐ. ஆக்சுவலாக உள்ளே எடுக்கக்கூடாதனால தான் பாயே ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து ஜூம் பண்ணி தான் எடுத்தாப்புல. அதை எடுத்தது கூட எனக்கு தெரியாது, வெளியே வந்து தான் பார்த்தேன். அப்புறம் உள்ளே அந்த ஹெட்செட்லாம் வச்சுருந்தாங்கப்பா எம்ஆர்ஐயில்.
ஆ
சவுண்டுலாம் அந்த சவுண்டு ஒன்று ட்ருன்னு அடிக்கும், அந்த சவுண்டு கேட்காம இருக்கக்கூடாது, கேட்காம இருக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம், வைப்பாங்க வைப்பாங்க, நானும் கேட்டிருக்கேன். ஆமாம், நான் வச்சேன் ஒரு வாட்டி போனல அந்த அப்போலோவில்.
அது நீங்களும் கேட்டிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஏய்
என்னப்பா பண்ணுறது, வீலாகர் ஆகிட்டோம், நம்ம எல்லாத்தையும் சொல்லணும், அவங்களும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே வருவாங்கல்ல. எம்ஆர்ஐ எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நான் அந்த ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் மக்களே. பயத்தோடு தான் இருந்துச்சு, ரொம்ப பயமாக இருந்துச்சு. வந்தோடனே அவரும் அதுக்கேற்ற மாதிரியே சொன்னார். இந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 2 டிஸ்க் இருக்குன்னா அது பல்ஜாக இருக்குது வெளியே. அவர் ஆரம்பத்துலேயே வந்து எனக்கு டெஸ்ட்டு எக்ஸசைஸ் மாதிரி பண்ண சொன்னார், அதுலேயே டாக்டர் கண்டுபிடிச்சிட்டாரு. இருந்தாலும் இந்த எம்ஆர்ஐ வந்தோடனே கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அப்போது நீங்கள் பெட்டில் அட்மிட் ஆயிருங்க, ஒரு 2 டேஸ் வந்து நமக்கு இங்கேயே வந்து பிசியோ பண்ணி எல்லாமே பார்த்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அட்மிட் ஆகிட்டேன் மக்களே. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, என்ன பண்ண போகிறாங்கங்கிறது எனக்கு தெரில. பிசியோலாம் என்ன பண்ணுறாங்க எப்படிங்கிறத பார்ப்போம்.
எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத. இதுக்கு அப்புறமாச்சும் நான் சொல்கிறத கேட்டு ஒர்க் அவுட் பண்ணுவேன் நம்புகிறேன்.
இல்லை, இவ சொன்னதையும் கேட்கக்கூடாது.
இல்லை
நார்மலாக வெயிட் வந்து கம்மியாகவே தூக்குனாலே
அதாவது வந்து 25 கிலோ 30 கிலோன்னு தூக்கும்போது நான் சொல்லுவேன், வேணாம்ப்பா ஒரு 5 kg போடு, ஒரு 6 மாதம் போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வெயிட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அவசர அவசரமாக நம்ம வந்து இப்போ பாடி பில்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை, குறைக்கணும்னு அவசியம் இல்லை, பொறுமையாக போட்டுன்னு சொல்லுவேன். பா 10 kg dumbbell சொல்கிறேன், 12.5 தூக்குவான். நான் வந்து 5 kg மட்டும் தூக்கும்பேன். அதுக்கு சொல்லுவான், 10 kg தூக்குறதுக்கு வந்து இது தெம்பு இருக்கும்போது நான் ஏன் 5 kg தூக்கணும்பா, அப்புறம் எப்பப்பா அப்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பார்த்தாரு. முழிக்காத, கண்ணை நோண்டி போடுவேன். இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் சரி, ஓகே ஓகே.
ஏன் முட்டு கொடுக்கறதுக்கு தான் இடமா உனக்கு? முட்டு கொடுத்து பேசுகிறேன்ட்டு வந்து இடிச்சுட்டு கீழே.
அங்கே பாருங்க. ஷோ
ஆமாம், நான் வந்து இங்கே டீலக்ஸ் ரூமு ஓகேன்னப்ப அஞ்சலி சொன்னால், ஏப்பா சூட் ரூம் போடுவோம்ப்பா அப்படின்னா. சூட் ரூம் எதுக்குப்பான்னு சொல்லி எனக்குள்ளே ஒன்று ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ தான் தெரியுது. இங்கே பாருங்கள், இங்கே நான் படுத்திருக்கேனா இல்லையா அங்கே பாருங்களேன். வரிசையா நான் விட்டா அவங்க என்னடான்னா 3 BHK, அதாவது 2
ஐயோ மொட்டை.
2 BHK.
BHK கேட்டாலும் கேட்பாங்க நினைக்கிறேன். நாங்களாம் அங்கே தங்கிக்கிறோம்,
கிடைக்குமா?
ஆமாம்,
நீங்கள் அங்கே தங்கிக்கோங்க, 2 BHK 2 பாத்ரூமோட பாருங்கிற மாதிரிலாம் கிடைக்குமாவா?
அவன் பாரு கிடைக்குமாங்கிறான் பாரு.
அவனுக்கு ஒரு ஊசியை போடுங்களா முதல்ல. என்ன
ஸோ மக்களே, நான் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருந்தது.
ஏய் முட்டை கொடுக்காத,
சரி சரி ஓகே. எமர்ஜென்சியில் வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. இது எமர்ஜென்சி வார்டில் இருக்கேன்.
அந்த லைட்லாம் போட்டுக்கோங்கப்பா, அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அந்த அங்கே இருக்கு பாரு, அங்கே இருக்கு பாரு. ஆ இன்னொன்று போடு, எல்லாம் நமக்கு தான். ஏய் அது வேற ஏதாவது சுவிட்சு அமுச்சு விட்றாரு. ஆனால் ஆள் வரப்போகுது. ஆ இப்போ வாப்பா, நல்லா கலர்ஃபுல்லாக எடுப்பா. இருட்டுங்க அப்படின்ட்டு.
ஓ அதானப்பா இவ்வளோ லைட் இருக்குது, நான் லைட்டே எதுவும் போடாமல் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆமாம் பாருங்க, எல்லாத்தையும் பேஷண்டே சொல்ல வேண்டியது.
ஸோ ஆனால் நம்மளோட ரூம் வியூ பார்த்தீங்களா மக்களே?
ஏய்
இங்கே பாருங்களேன். நம்ம இப்போ வந்து கொளத்தூரில் இருக்கிற அந்த மெரிடியன் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். வியூ செம்மையாக இருக்குல்ல? இந்த பிரிட்ஜெல்லாம் நான் மேலேருந்து பார்த்ததே இல்லை. மெட்ரோ பிரிட்ஜு பாருங்க மக்களே, மேலே இருந்து இப்படி தான் இருக்குது.
மேலே மொட்டை மாடி பார்த்துருக்கியா?
இல்லையே,
மொட்டை மாடியை போய் பாரு போய்.
பார்த்துட்டு.
ஓங்கி ஒரு மிதி தான் உன்னை பின்னாடியே.
ஸோ மக்களே, என்னோட டியூட்டி முடிய போகுது. நான் வந்து டே ஷிஃப்ட். என்னம்மா இங்கே பாரு, இங்கே பாருங்க, என் பேக்லேருந்து லிப்ஸ்டிக்லாம் தூக்கி போட்டுட்ருக்கு பாரு. ஆ ஹாய் சொல்லு. மக்களே, என்னோட டே ஷிஃப்ட் வந்து முடிய போகுது. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. ஷிஃப்ட் மாற்றி விடுறதுக்காக ஒருத்தன் வந்திருக்கான். நான் யாருன்னு சொல்கிறதுக்குள்ளே ஃபோனே போட்டான் பாருங்க.
ஷிஃப்ட் டாக்டர்
ஆமாம், ஸோ நைட் ஷிஃப்ட்டுக்காரன் வந்துட்டான்.
கடல் தாண்டி மலை தாண்டி இன்னைக்கு பார்த்தல.
ஸோ மக்களே, நான் வந்து அப்படியே ஜூட் விட்றேன். ஏன்னா நம்ம ஆளை வச்சுக்கிட்டு என்னால் வந்து நைட்டில் இருக்க முடியாது. கண்டிப்பாக அவங்க அப்பா நான் தூங்க விட மாட்டான். இங்கே பார்த்தீங்களா, இப்போவே என்ன வேலை பார்க்குறான் பார்த்தீங்களா? இதை விட்டு இதில் கையை விட்றதுக்கு இல்லையா?
தெரியலையே.
ம் ம்
யோ அர்ஜுனே, அப்பாவுக்கு டாட்டா சொல்லியா?
அப்பா கிட்ட சொல்லு,
போய் அவன் ஜாலி தான் போல.
டாட்டா. யாரு இருக்கா?
அப்பா கிட்ட சொல்லு.
அவன்
Tata,
See you.
see you.
See you.
அப்பாவுக்கு கிஸ் கொடுத்துறியா? Love you, love you, love you, love you, miss you, miss you, miss you,
Aplo.
Miss you சொல்லு.
miss you,
Bisu.
Miss you.
miss you. சரி பார்த்து அம்மா பார்த்துக்க சரியா? அம்மா பத்திரம் பார்த்துக்க.
ஓகே சொல்லு.
ஓகே.
ஓகே சொல்லு. ஓகே சொல்லு.
ஆ சரி.
Andi, Andi.
Aunty
aunty வேணும்.
ஆதி ஆதி.
ஆண்டி ஆதி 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 வந்து ஆல்டமா கூப்பிட போய்
ஹலோ
ஓ வாந்தி வாந்தி.
வாந்தியை பத்திரமா பார்த்துக்க சரியா?
ஆமா
சரி ஓகேப்பா, பார்த்து போங்க மக்களே.
சரி
Andi.
Community post போட்டதுக்கே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து விசாரிச்சிருந்தீங்க.
சரி. இரு இரு, நீ உன்னையவே உன்னையே காணும்.
அதுக்குள்ளே கேமரா மண்டையை தூக்கிடுச்சு.
Papa.
அது மூஞ்சியை காணும், எங்கேயோ பார்த்து.
கம்யூனிட்டி போஸ்ட் வந்து போட்டதுக்கே ரெண்டு சேனலுமே மிஸ்டர் பிரபாகரன்லேயும் சரி அஞ்சலி பிரபாகரன்லேயும் வந்து எல்லாருமே வந்து விசாரிச்சிருந்தீங்க. அண்டு எல்லாருமே ப்ரே பண்ணுறோம் அதுன்னு சொல்லி பெரிய பெரிய வார்த்தைலாம் சொன்னது ரொம்ப மனசுக்கே சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இப்போயுமே கூட இந்த வீடியோ கீழே நிறைய பேர் வந்து அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் thank you. கூடிய சீக்கிரம் இது ரெக்கவர் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுமாங்க. இந்த ஒரு மாதத்தில் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறேன் என்னங்கிறத அப்படியே நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம்.
நான் வந்தேன்றான்.
அதுக்கு முன்னாடி நாளைக்கு என்ன ஆகுதுங்கிறத முதல்ல பார்ப்போம்ல.
ஆமாம், நாளைக்கு வந்து
இப்போது கிளம்ப சொல்லிட்டேன் நான் தான்.
சொல்றான்.
அர்ஜுன் ஃபஸ்ட்டு தங்க முடியாது அவளால்.
ஸோ மக்களே, ஆமாம், இன்னைக்கு நைட்டு வந்து இதோட அப்படியே முடியுது. நான் வந்து கிளம்புறேன். நைட்டு வந்து அவன் வந்து சார்ஜ் எடுத்துக்க போகிறான். ஸோ இன்னைக்கு நைட்டு பிரபாவோட ஃபோன்லேருந்து வீடியோ எடுப்பாங்க ரெண்டு பேரும். என்னடா?
ஆமா, கோஸ்ட் ஸ்டோரியா?
என்ன கோ ஸ்டோரியா?
வேணாம்
ஆமாம்.
கோ ஸ்டோரி
வேணாம், நீ வேற அப்படிதான் இருந்தது எனக்கு ஏறி வரும்போது.
அப்படியா? சரி ஓகே பாய், பார்த்து
டிஎன்பிஎல்
ஸோ பாய்.
போங்க.
சரி, டேக் கேர்.
பாய்ப்பா, பிள்ளைய பார்த்துக்க பத்திரமா.
சீக்கிரமாக எந்திரிச்சு ஓடி வா.
பாய்.
ம், உன் புள்ளைகிட்ட என்ன பார்த்துக்க சொல்லுடா.
ஓடி வரவா? முதல்ல நடந்து வரேன்பா, ஓடி வர்றதுக்கு போயிட்டாங்க.
நைட்டு நம்ம ஜாலியா ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஏதாவது பண்ணுங்களா?
ஏன்டா அது ஜிங்கு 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 ஜிங்குன்னு எதனா பண்ணிட்டு இருக்கலாமா?
ஐயோ, ஜிங்கி ஜிங்கி என்னடா பண்ணுவீங்க?
அதெல்லாம் சில வைத்தியம் இருக்குது. அந்த வைத்தியம் எல்லாம் சொல்லி அவனை பேர் நாளைக்கு பேர் நடந்து வர போறான்.
ஐயோ எப்பா, நீ எங்கேயும் போகாத,
போச்சு, இவன் வேற அவனை லவ் பண்றேன்னு வேற சொல்லிட்டு இருக்கான். உங்க ரெண்டு பேரையும் தனியா வேற விட்டு போற சோலி முடிஞ்சுச்சு.
ஏய் என்னத்தையா சொல்லிட்டு இருக்காங்க.
எமர்ஜென்சினா நர்ஸ் எல்லாம் வந்து பார்ப்பாங்களா?
ஆ பாப்பாங்க பாப்பாங்க.
அடிக்கடி எமர்ஜென்சி ஆகும் சார்.
ஐயோ ஏன்டா?
உன் பொண்டாட்டி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கால, நர்ஸுங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி.
வந்து எப்பயுமே சேனல்ல வந்து சீரியஸா இருக்கும்.
ஓ இவன் நர்ஸ் போறதுக்காண்டி எமர்ஜென்சி ஆகுறானா?
ஆ ஆ ஆமா
அபி அவர்களே, அபி ஆல்டம் சேனலிலிருந்து ஒரு நோட்டீஸ் அனுபவம்.
ஆமா. என்ன டைவர்ஸ் நோட்டீஸா?
இல்ல இல்ல, இவனுக்கு ரெட் கார்டுப்பா, சேனலை விட்டு நீக்குங்க அவனை.
இதுதான்ப்பா எனக்கு வேணும்னு தெரியுது.
என்னதுடா?
பேபி.
போர்டு எங்க வீட்டுக்கு தேவை.
ஏய், வீட்டு வாசல்ல மாட்டி வைக்க போறியா?
ஆமா, ஒரு மாசம் தானே.
ஆமா, இன்னும் ஒரு மாசம் தான் அங்க பேபி வந்துடுறேன்.
ஆமா, நான் கொட்டி வச்சுக்க.
இல்லை, இப்படி ஒட்டி இங்க ஒட்டி நம்ம போக வேண்டியதுதான்.
ஏண்டா பேபி ஆன் போடணும்னா பேபி என்ன பாக்கெட்ல உட்காந்துருக்குது அப்படி.
வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்ல அதுக்கு.
ஸோ என்ஜாய் பண்ணலாம்.
வாங்க வாங்க என்ஜாய் பண்ணலாம்.
ஏ பிரபாகரா, அவனோட பேச்சும் சரியில்லை.
அப்பா, ஏய் நான் எதனா அந்த பெல் அமுக்கிடுவேன்ப்பா.
இங்க பாருங்களேன்
அதை அமுத்துனா வருவாங்களா?
ஆமா, இங்க பாருங்க,
மக்களே, இவன் பேகுக்கும் இவன் ஆளுக்கும் எனக்கு என்னமோ மாதிரி தோணுது. உங்களுக்கும் அப்படி தோணுதா?
சரி சரி, அப்படிலாம் இல்லை, நிறைய இருக்கு உள்ள.
என்ன வச்சிருக்க காட்டு?
சார்ஜர் இதெல்லாம் வந்து ஒரு ஃபுல் பேக்ல எடுத்துன்னு வரது வந்து பிடிக்காது.
ஓகே.
சினிமால ஷூட்டிங்ல இருக்கவங்கலாம் இந்த மாதிரி பேக் போட்டாதான் ஆர்டிஸ்ட்னு மதிக்கிறாங்க.
பிக் பாஸ் பார்த்தேன் தான் எல்லாம் கேட்டிருக்காங்க.
அதனால இதை ஒன்று வாங்கிட்டேன். அது வந்து நானும் சரி நம்மளும் அந்த ஒரு
எனக்கு புரியல, இது ஹாஸ்பிட்டலா என்னன்னு எனக்கும் தெரியல.
எனக்கும் தெரியல, வந்ததுலேருந்து நானே தான் கேட்குறேன்.
வந்ததுலேருந்து
வந்து அவன் என்னடான்னா அங்கே பெட்டில் படுத்து தூங்குறான், இவன் என்னடான்னா லிப்ஸ்டிக் எடுத்து போட்டுக்கிட்டு அம்மா கூட ஆடிக்கிட்டு கோக்கமுனான்னு பார்க்குறானுங்க டிவியில்.
அதான் வருமா?
வருது.
ஆமாண்டா, யூடியூப் எல்லாமே இருக்கு மச்சான், படம் பார்க்கலாம் நம்ம.
ஐயோ,
ஏய், செருப்பு கையில இருக்க.
என்ன ஓ ஒன்றும் புரிய மாட்டேங்குது மக்களே. பேஷண்ட்டுக்கு வந்த இட்லி எப்படின்னு தின்ட்டான் என் மகன்.
இது யாரு? அவனா?
அவன் தான் அர்ஜுன இட்லி சாப்பிட்டுட்டு.
மக்களே, குழந்தை இல்லை, அதாவது குழந்தை வந்து இட்லி வேணும்னு கேட்டுச்சு. நான் வந்து ஆர்டர் பண்ணி அதை வாங்கி கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். இவன் எப்படி இட்லிலாம் சாப்பிட மாட்டான், எப்படியும் நைட்டு வந்து ஃப்ரைட் ரைஸ் வேணும். ஏன்னா இவனுக்கு வந்து டயட்டே கிடையாதான், அதனால ஃப்ரைட் ரைஸ் வச்சதுன்னு கேட்பான். சரி ஓகே, இருக்கிற இட்லி எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவனுக்கு குழந்தைக்கு எடுத்து இட்லியை ஊட்டிட்டேன்.
நீ சாப்பிட்டியா?
அதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் மக்களே. உனக்கு
சாப்பிட்டியே முதே, வரும்போது ஃப்ரெண்டுக்கு எதனா வேணுமான்னு கேட்டு சாப்பிட்டு
தோசை மீன் குழம்பு இந்த கண்டிஷன்ல நீ தான் செஞ்சு எடுத்துன்னு வரேன்னு சொன்னதுக்கு இது நீ தான் ஏதோ அது பேர் என்னது டயட்.
செஞ்சு எடுத்துடா, வெளியே எங்கேயாவது வாங்கிட்டு வர வேண்டியதானே. சரி, பேஷண்ட்டை பார்க்கணும், ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு
ஏண்டா
ஏய், உன்னை பார்த்துக்கிறதுக்கு வரதே பெரிய விஷயம்.
அப்படி சொல்றியா நீ? சரி
இவர்
ஆமா
ஓகே விடு.
44 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் மச்சான் மச்சான், ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் மச்சான்.
1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்ல. அதான் பாரு,
இவன் பாரு, இவன் 44 கிலோமீட்டரா விக்கி, ஜிவி விக்கி, அவன் திருச்சியில் இருக்கிறான்.
ஆமா. ஆ ஆ
திருச்சியில் இருந்துக்கிட்டு நான் நாளைக்கு கிளம்பி வர வேணாங்கிறான். ஏன்டா பொண்டாட்டி பிள்ளைய பாடுறான்னா அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டு வராங்க ரொம்ப. இது அதான் சொல்றேன்.
காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்லை அப்படின்ற மாதிரி.
இது என்ன ஹாஸ்பிட்டலா என்னடா இந்த மாதிரி பாசக்கார, இல்லை பாசக்கார பயல்களாக இருக்கிறாங்க.
அதெல்லாம் பஞ்சம் இல்லை, இது ரைட்ஸ் வரும், அதை பார்த்துக்க.
இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறது? சரி,
ஆமா மக்களே, சம்பாதித்து வைத்ததுலயே வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸு தான் வந்து எங்களுக்கு பெரிய சொத்தா இருப்பாங்க அப்படின்ட்டு.
ஆமாம், ஒரு சிலர்லாம் கேட்டால் மீட்டிங்கில் இருக்கேங்கிறாங்க.
ஒரு சிலர்லாம் ஒண்ணுமே இல்லைனாலும் மீட்டிங் கீட்டிங்கின்ட்டு ஓடிடுறாங்க. சரி விடுங்க, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு.
எதுவுமே வச்சிருக்க மாட்டாங்க.
ஏய், ஏய்.